அன்பே சிவம். தற்பொழுது பவானி கூடுதுறை சங்கமேஸ்வரர் ஆலயத்தில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வதற்காக இங்கு பொதுமக்கள் வந்துள்ளார்கள். முதலில் விநாயகர் வழிபாடு. இத்திருக்கோயிலானது திருஞான சம்பந்தரால் பாடல் பெற்றது. இத்திரிவேணி சங்கமம் என்று அழைக்கப்படுகின்ற பவானி, அமிர்த நதி, சரஸ்வதி மூன்று புண்ணிய நதிகள் இங்கே திரிவேணி சங்கமத்தில் கலப்பதால் இங்கே முன்னோர்களுக்கு பித்திரு தர்ப்பண காரியங்கள் கொடுப்பது மிகவும் விசேஷம் என்று நம் முன்னோர்கள் பல ஆயிரம் ஆண்டுகளாக கடைபிடித்து வருகிறார்கள். இந்த மகாலயபட்சம் பதினைந்து நாட்கள் அனைவருக்கும் கொடுக்கலாம். மிகவும் இந்த பதினைந்து நாட்கள் மிகவும் விசேஷமான நாட்கள். முன்னோர்களின் பித்திரு கர்மா காரியங்களை கழி கொடுப்பதற்காக இவ்வளவு மக்கள் கூடியுள்ளார்கள். திரிவேணி சங்கமம் என்று கூறப்படும் பவானி, அமிர்த நதி, காவேரி திரிவேணி சங்கமம்.
நீங்களே பண்ணுங்க. அன்னைக்கு போ பண்ண மாதிரி ஒரு ஆள் விட்டுறாதீங்க. அந்த துன்பம் பண்ணி.
ஸ்தல விருட்சம் வன்னி மரம்.
கண்டுக்கா விட்டுருப்பாங்க.